நீ சொன்ன மாதிரியே மூடி வச்சுட்டேங்க்கா. எத்தனை மணிட்டுல ரெடி ஆகும்? எடி, நீ சொன்னது எனக்கு புரியல, நான் வாரேன். என்னன்னு இப்போ சொல்லு சுந்தரி. இதை நீ மூடி வைக்க சொன்னலக்கா, மூடி வச்சுட்டேன். இது எத்தனை நிமிஷத்துல ரெடி ஆகும்னு தான் கேட்டேன். என்னடி சொல்ற, ரெடி ஆகுமா? ரெடி ஆகுங்கிறது எந்த நாட்டு பாச? அதான்க்கா நீலாம் பேசுவல அந்த இங்கிலீஷு தான். என்னது இங்கிலீஷா? ஓ, இங்கிலீஷை தான் நீ அப்படி சொல்லுதியோ? இங்கே தமிழே தகராறு, இதில் இங்கிலீஷு கேட்குதாங்க, இங்கிலீஷு. சரிக்கா, நான் தமிழே பேசுதேன். எப்பங்க இந்த பிரியாணி தயாராகும்? ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். சும்மாயே இதில் நிற்கிறதுக்கு கொஞ்ச நேரம் அந்த இணையில போய் உட்காரோமாக்கா. அங்கெல்லாம் போய் உட்காரண்டா சுந்தரி, அங்கே ஒரே எறும்பா இருக்குது. அப்போ இதில் உட்காருவோக்கா.
ஹாய் சுந்தரி ஆண்டி.
ரெண்டு பேரும் எப்போ வந்திய?
இப்போ கொஞ்சம் முந்தி தான் வந்தோம். அம்மா எனக்கு ட்ரெஸ்ஸு பண்டம் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கட்டா ஆண்டி?
இங்கே கொண்டு வரேன்டா, அப்புறமா உங்கள் வீட்டுக்கு வந்து நான் பார்க்கேன். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்தீங்களா எப்படி?
ஒன்று பார்க்கணுன்னு அடம்பிடிச்சாக்கா, அதான் கூட்டு வந்தேன்.
அது இருக்கட்டும் பிரியா, உன் தொண்டைக்கு என்னாச்சு?
அது நான் சொல்ல ஆண்டி. அவங்க அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தந்தாங்களா, அவங்களோட அது தின்னது பத்தாதுன்னு என்னோட அதை வேற பிடுங்கி தின்னாங்க.
பிள்ளைக்கு உள்ளதை பிடுங்கி தின்னல, நல்லா அனுபவி. இன்னைக்கு ஐஸ்கிரீம் வரும்ல ரேணு, அதை நம்ம வாங்கி உங்கள் அம்மைய பார்க்க வச்சு திம்போம்.
Okay aunty.
ஓசி சாப்பாடு சாப்பிடன்னு வந்துட்டேன்.
ஜூலி எங்க ஆண்டி?
அவ வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கா. பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு என்ன நேரம் இருக்குல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து டிவியை பார்க்க வேண்டியது தானே? நாங்கள் எங்கே உட்காந்து பார்க்க? அங்கே என்னென்னா டோரிமானு சின்சானு டீன் டைட்டன்ஸுன்னு மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டு இருக்கா. எங்களை எங்கே பார்க்க விடுதா? ஒரு பாட்டு வைன்னு சொன்னால் கூட வைக்க மாட்டுக்கா. சின்ன பிள்ளைகள் அப்படிதான், அவிகளுக்கு விருப்பப்பட்டதை தான் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாளுவ. சரி, அப்போ பிரியாணி ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம இதில் உட்காருவோம்.
பிரியாணி ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆகிறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. உனக்கு வயிறு பசிக்குதோ ஜூலி?
வயிறு பசிக்கலமா, கரண்ட் போயிட்டாதான் வந்தேன்.
எங்களை டிவி பார்க்க விடல, அதனால தான் கரண்ட் போயிட்டு.
சின்ன பிள்ளைகள் கூட போட்டி போட தான் நீ ஆவ.
ஆளாளுக்கு ஏட்டிக்கு போட்டியே பேசாம கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
சும்மா இருந்தா போர் அடிக்கும்.
அப்போ என்ன செய்யலாம்?
பாட்டுக்கு பாட்டு படிப்போமா?
ஜூலி சொல்லதான் சரிதான்க்கா, நம்ம பாட்டுக்கு பாட்டு படிப்போமா? ஆ சரி, எல்லாரும் உட்காருங்க.